Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய்க்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது வெண்ணிலா இப்படி நடந்துக்கிட்டதில். ஆனாலும் நம்ம காவேரியை தூக்கி விடுறதுக்கு அவர் போக முயற்சி பண்ணுறாரு. பட் வெண்ணிலா வந்து கையை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு விட மாட்றாங்க. அந்த இடத்துல ராகினிக்கு பயங்கர சந்தோஷம். தாத்தாவும் பாட்டியும் வந்து தான் காவேரியை தூக்கி விட்டுட்டு என்ன இங்கே பிரச்சனை, என்ன நடக்குது அப்படின்னு வரம் கொடுத்தவங்க தலையில் கையை வைக்க பார்க்குறியா அப்படின்னு தாத்தா கூட பேசுகிறதுல பாட்டி தான் வெண்ணிலாவை பயங்கரமாக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கேள்வி வெண்ணிலாவுக்கு புரியலை. இது என்னோட விஜய் அப்படின்னு சொல்லவும், என்னது உன்னோட விஜயா, அவன் வந்து காவேரியோட விஜய், அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, உனக்கு குணப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்காங்க, கூட்டிகிட்டு வந்ததே அவ தான் அப்படிங்கிற மாதிரி பாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. திரும்ப அவங்களுக்கு அப்படியே மயக்கம் வர மாதிரி ஆகுது. வெண்ணிலா வெண்ணிலா அப்படின்னு விஜய் வந்து வெண்ணிலாவை தாங்குறாரு. காவேரி அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போது அவங்கள திட்டும்போது எதுக்கு அவங்கள திட்டுறீங்க அப்படின்னு நம்ம ராகினி ஒரு பக்கம் பாட்டி கிட்ட கேட்க, நீ ரொம்ப நல்லவதா, மரியாதையை இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி பாட்டி ராகினியை திட்டுறாங்க. அப்போது நர்ஸ் வராங்க. இவ்வளவு நேரம் எங்கே போயிருந்தீங்க, வெண்ணிலாவை பார்த்துக்கிறது தானே உங்கள் டியூட்டி அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போது நம்ம அந்த நர்ஸ் இருந்துட்டு நான் ரெஸ்ட் ரூம் போயிடுறது, அதுக்குள்ளே இப்படி நடந்துருச்சு, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் அவங்களோட நினப்பு பூரா விஜய் மேலே தான் இருக்குது. அவங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம விஜய் காவேரியை சமாதானப்படுத்துறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. தாத்தா விஜயை ஒரு முறை முறைச்சாரு. அதுக்கு காரணம், அதாவது அதோட அர்த்தம் வந்து நான் அப்போவே சொன்னேன் அனுபவிடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் காவேரியை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு தாத்தா. இப்போ காவேரி ரூமில் அழுதுட்டுருக்க விஜய் அங்கே போய் சமாதானப்படுத்துகிறாரு. வருத்தப்படாத, அழாத அப்படின்னு சாரி வேற கேட்குறாரு. நீங்கள் எதுக்கு சாரி கேட்குறீங்கன்னு ஒரு செகண்ட் நம்ம காவேரி கூட ஓகே நமக்காக வந்திருக்காருன்னு நினைக்கிறாங்க, நெஞ்சில் சாஞ்சிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வெண்ணிலாவோட நேச்சர் இது இல்லை, அதனால நீ அவளை தப்பாக எடுத்துக்காதுன்னு சொல்லவும், ஓ அவளுக்கு நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்க தான் வந்திருக்கீங்க, எனக்கு ஆறுதல் சொல்ல வரல அப்படின்னு உள்ளுக்குள்ளே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது காவேரி வந்து வெண்ணிலாவோட நேச்சரு உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும், ஃப்யூச்சரில் நான் குணமானதுக்கப்புறம் நமக்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரிஞ்சால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அப்போ என்ன பண்ணுவீங்கன்னுலாம் கேட்கும்போது விஜய் தடுமாறுறாரு. என்ன நம்பு, எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. ராகினி ஒரு பக்கம் வெண்ணிலா கிட்ட அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமில் இருக்கக்கூடாது, நீ இருக்க வேண்டிய இடம், காவேரியை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு உனக்கு எல்லா விதத்துலேயும் நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு பேரும் ரூமில் இருக்காங்க, அதை தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலாவை ஏவி விடுறாங்க. இப்போ வெண்ணிலா மேலே போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank.